நீண்ட நாட்களாக குடித்து கொண்டிருந்த தன்னுடைய புருஷன் திருந்திவிட்டாலும் குடிகாரன் பொண்டாட்டி என்ற பெயர் ராணிக்கு மாறவே இல்லை. அவள் முன்னால் வந்து பேசுபவர்கள், என்ன ராணி, இப்பெல்லாம் உன் புருஷன் குடிக்கிறது இல்லை போலையே, இப்பத்தான் உனக்கு நல்ல நேரம் ஆரம்பிச்சிருக்கு என பேசிவிட்டு அவள் சென்றவுடன், இவ புருஷன் எங்க திருந்த போறேன், இன்னும் கொஞ்ச நாள்ல குடிச்சிட்டு நடு ரோட்ல தான் விழுந்து கிடப்பான், நம்ம பார்க்கத்தானே போறோம் என்று சொல்லி சிரிப்பார்கள். எவ்வளவோ ஏளன பேச்சுக்களை கேட்டவளுக்கு முதல் முறையாக வைத்தெரிச்சலோடு அவர்கள் பேசுவதை கேட்கும்போது ஏதோ ஒரு முன்னேற்றம் தன் வாழ்வில் இருப்பதாக உணர்ந்தாள். ராணி தன் 5 வயது மகனிடம் எப்போதும் நல்ல விஷயங்களை மட்டுமே சொல்லிக் கொடுப்பாள். குடிபோதையின் உச்சத்தில் இருந்த காலத்தில் சந்தோஷமாக இருந்த அவள் புருஷன் அதை விட்டுவிட்டு திருந்தினாலும் குடிகாரன் என்ற பெயர் மாறாததால் மன வருத்தப்பட்டான். தன்னால் தன் மனைவியும் இவ்வளவு ஏளன பேச்சுக்களை சுமக்கிறாள் என்று அவன் அப்போதுதான் வருத்தப்பட்டான். ஆனால் அவன் மனதில் ஒரு தெளிவு இருந்தது. இவர்கள் இப்படியே பேசட்டும், நாமும் பதிலுக்கு பேசினால் அவர்களுக்கும் நமக்கும் வித்தியாசம் இல்லாமல் போய்விடும். நான் இருக்கும் நிலை உயர்ந்துவிட்டால் இந்த ஏளன பேச்சு தானாகவே ஓடிவிடும் என்று யோசித்து கொஞ்ச நாள் கூலி வேலைக்கு சென்றான். பிறகு ஏதாவது தொழில் செய்யலாம் என தன் மனைவியிடம் அறிவுரை கேட்டான். அவள் தங்க நகைகளை அடகு வைத்து ஒரு தொகையை அவனிடம் கொடுத்தாள். அவன் முதலில் சிறிய கடையில் சில்லறையாக அரிசி வியாபாரம் செய்தான். அப்போதும் அவனை பார்த்து சில பேர், என்னப்பா கடையா, எத்தனை நாளைக்கு என்று போற போக்கில் பேசிச் செல்வார்கள். அதை அவன், நீங்க எப்பதாண்டா திருந்துவீங்க என்று தனக்குத்தானே மனதில் பேசிக்கொண்டு அவன் வேலையை மட்டும் பார்த்தான். கொஞ்ச நாளிலேயே மொத்த அரிசி கடையாக மாற்றி மூட்டை கணக்கில் அரிசி வியாபாரம் செய்தான். ராணியின் கணவனை ஏளனமாக பேசியவர்களே அவனிடம் அரிசி கடன் கேட்டு சில நேரம் அவனுடைய கடை வாசலில் நின்றனர். அப்போது அவர்களை பார்த்து நமட்டுச் சிரிப்பு சிரித்துவிட்டு அவர்களுக்கு அரிசியை கடன் கொடுத்தான். ராணியின் குடும்பம் கொஞ்சம் வசதியாக மாறியது. ராணிக்கு வசதி வந்ததும் பண மமதையில் ஆடம்பரமாக வாழாமல் எப்போதும் போலவே அமைதியாக தன் தேவைக்கேற்ற செலவுகளை மட்டுமே செய்து வந்தாள். அப்போதும் சில பேர் அவளை பார்த்து, இவளுக்கு என்ன குறைச்ச, நல்லா தானே இருக்கா என்று பேசினார்கள். அப்போதுதான் ராணிக்கு ஒன்று புரிந்தது. பேசுபவர்கள் ஏதாவது ஒன்றை பேசிக்கொண்டேதான் இருப்பார்கள். நம் வாழ்க்கையை நாம் மாற்ற நினைத்தால்தான் மாற்றம் உருவாகும். அது நம்மிடம்தான் உள்ளது என்று தன் வாழ்க்கையை அவள் வாழ ஆரம்பித்தாள். அவளை பற்றி பேசியவர்கள் எப்போதும் போல ஏளன பேச்சுக்களை மட்டுமே பேசிக்கொண்டிருந்தனர். அடுத்தவர்களின் வாய்ப்பேச்சுக்கு பயந்து நீங்கள் ஓட நினைத்தால் எங்கு சென்றாலும் இந்த பேச்சு உங்களை தொடர்ந்து கொண்டே இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் கவனம் செலுத்தினால் உங்கள் வாழ்க்கையும் முன்னேறும், மனதும் உடலும் பக்குவப்படும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.